வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சில அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி பூஜை ரூமில் நடந்துட்டுருக்கு. அதை வந்து எல்லாருமே மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. நம்ம வீட்டில் இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா, இல்லை நம்ம வீட்டில் இந்த அறிகுறிகள் இல்லையே, அப்போ நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயம் வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. விளக்குல இருக்கிற திரி வந்து ஏற்றுனதுக்கப்புறம் அந்த திரி வந்து கருகி அப்படியே உள்ளேயே போயிடும். அப்படியே கருகி தீபத்திலோட எரிஞ்சிட்டு இருக்க அந்த நெருப்பு ஃபுல்லாகவே உள்ள வரைக்கும் போய் திரி கருகிரும். அப்போ நம்ம நினச்சிட்ருப்போம், இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லையா, நமக்கு எதுவும் பிரச்சனை வருதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் பயந்துட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நல்ல பஞ்சு திரியாக நீங்கள் வாங்கி நல்ல திரிச்சு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரி கருகி போக வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர் வந்து எப்போவுமே விளக்கு திரியை வந்து அந்த பஞ்சு திரியை வாங்கி திரிச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிற பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. அப்பப்போ திரிச்சு போட மாட்டாங்க, மொத்தமாக திரிச்சு வச்சுக்கிடுவாங்க ஃப்ரீயாக இருக்க நேரம். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதை திரிச்சு வைக்கும்போது அந்த திரி வந்து பிரிந்து வர வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அதை இப்போ ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முந்தைய திரிச்சு வச்சுருப்பீங்க. அதை கொண்டு அப்படியே நீங்கள் எண்ணெயில் போடும்போது அது பிரிந்து இருக்கும்போது நீங்கள் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக அது ஃபுல்லாக நெருப்பு இதாகி விளக்கு ஃபுல்லாக கருகி இதாக தாங்க செய்யும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அப்பப்போ விளக்கு ஏற்றும் போது நீங்கள் அந்த திரியை திரிச்சு அப்போமே போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் அஞ்சு விளக்கு இருந்துச்சா ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி நீங்கள் அதை போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முந்தி அந்த திரியை திரிச்சு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் அதை சரியாக திரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தெய்வசக்தி இல்லைன்னு சொல்லி தயவுசெய்து நினைக்காதீங்க. அப்புறம் வந்து விளக்கு வந்து பச்சையாயிருச்சு, விளக்குல இருக்கிற எண்ணெய் வந்து பச்சை கலரில் ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு. அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதோ கெட்டது நடக்க போதா, நம்ம வீட்டில் அமானுஷ்யம் இருக்கா, தெய்வசக்தி இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் பயப்படுவீங்க. அப்படிலாம் கிடையாது. நல்ல எண்ணெயாக வாங்கி நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கெமிக்கலில் ஏதாவது வச்சு நீங்கள் விளக்கு விளக்கிருக்கலாம். அந்த கெமிக்கல் லிக்யூடை வச்சு நீ விளக்கு விளக்கி நீங்கள் வாஷ் பண்ணாலுமே கண்டிப்பாக அது வந்து அந்த ஸ்மெல்லோட கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் அதில் எண்ணெய் ஊற்றும் போது கண்டிப்பாக அது பாசி பிடிக்க தாங்க செய்யும். எனக்கு ஒரு அக்கா சொன்னது, அதனால் சொல்கிறேன். நீங்கள் கெமிக்கல் லிக்யூட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல தரமான எண்ணெயை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை. நம்ம தரமானது நினச்சிருப்போம், பட் குவாலிட்டி இல்லாததாக இருந்திருக்கலாம். அதனால கூட பாசி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. விளக்குல ஏற்றின தீபம் வந்து ரொம்ப அதிகமாக எரிஞ்சுது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, வேற ஏதோ கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் பயப்படுறீங்க. அப்படிலாம் கிடையாது. திரியை உள்ளே இழுத்து அழகாக நீங்கள் நீட்டாக போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பே இல்லை. விளக்கோட விளிம்பை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் நீங்கள் திரியை கொண்டு வந்திருப்பீங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கண்டிப்பாக தீபம் வந்து ரொம்ப பெருசாக தாங்க எரியும். நீங்கள் அந்த விளக்கோட விளிம்பு வரைக்கும் வச்சுட்டு அந்த திரியை மேலே தூக்குனாப்புல லைட்டாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அழகாக எரியுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நீங்கள் அந்த விளக்கு சுடராக எரிஞ்சுது, ரொம்ப பெருசாக எரிஞ்சுதுங்கிறதுக்காக வீட்டில் தெய்வ சக்தி இல்லைன்னு தயவு செய்து பயப்படாதீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
விளக்கேத்துனதுக்கப்புறம் அந்த தீபத்துலேருந்து படபடன்னு சத்தம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் பயப்படுறீங்க. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக அந்த தீப்பெட்டி வச்சு ஏற்றும் போது கண்டிப்பாக ஒரு சின்ன துகள் அந்த தீபத்தில் அந்த திரியில் பட்டிருக்கலாம். அதனால் கூட படபடன்னு சத்தம் கேட்கலாம். அல்லது நம்ம கையில் தண்ணி இருந்திருக்கலாம். நம்ம பஞ்சபாத்திரத்தை வச்சு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு சொட்டு தண்ணி பட்டிருந்தா கூட கண்டிப்பாக அதில் அந்த மாதிரி சத்தம் வர வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து இந்த சத்தம் கேட்டுச்சிங்கிறதுக்காகலாம் அந்த மாதிரி யோசிக்காதீங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு நான் போயிருக்கும்போது பார்த்துருக்கேன், அங்கே ஏற்றின தீபத்தில் அந்த மாதிரி சத்தம் சத்தம் கேட்டுச்சு. அதனால் நீங்கள் அது தெய்வசக்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. பூஜை ரூமில் இருக்கிற விளக்குக்கும் அதில் இருக்கிற சாமி ஃபோட்டோவுக்கும் ம சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வைப்போம். அப்போ வந்து அதில் இருக்கிறது வந்து ஒரு வாரம் ஆனாலும் சில வீட்டில் வந்து பொலிவாக இருக்கும், சில வீட்டில் வந்து அது ஒரு மாதிரி கருப்பாக அந்த மாதிரி ஆயிரும். இப்படி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வசக்தி இல்லை, அந்த வீட்டில் ஏதோ நடமாட்டம் இருக்குது, அதை வந்து அறிகுறியாக கடவுள் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த ஒவ்வொரு ஊரோட தண்ணியோட வித்தியாசங்க. அதனால கூட அந்த மஞ்சள் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினச்சிட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. நமக்கு வந்து கடவுள் நம்ம கூடயே இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம தீபம் ஏற்றி நம்ம அந்த வழிபாடு ஆன்மீக ரீதியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து கண்டிப்பாக நம்ம கூடவே தான் இருப்பார். அதுக்காக இந்த மாதிரி அறிகுறிகளை காமிச்சிட்டு தான் கடவுள் நம்ம கூட இருப்பேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக காட்ட மாட்டார். கண்டிப்பாக நம்ம கூட கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத எந்த விதத்தில் காட்டுவார் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நான் லாங்காக போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே நான் என்னடா ரொம்ப லாங்காக பேசிகிட்டு இருக்கேன்னு தோணலாம். அதனால் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷார்ட்டாக பேசுகிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக தெய்வம் வந்து எந்த அறிகுறிகள் காட்டி நம்ம கூட இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறாரு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்கள் கூட அடுத்த ஒரு பதிவாக நான் போடுறேன். விளக்கேத்துனதுக்கப்புறம் உடனே நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு பெண் வந்தாலோ அல்லது ஒரு குட்டி பாப்பா வந்தாலோ அல்லது பசுமாடு வீட்டுக்கு வந்தாலோ நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியாத விஷயம். இதை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அது கண்டிப்பாக ஆமாம் அது உண்மை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக எந்த அறிகுறிகள் மூலமாக கடவுள் நான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.